Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. AvaiyarPadasalai.org.
இந்த குன்று ஊர் குன்றத்தூர் என்பதே பின்னாளில் குன்னத்தூர் என்று வருவியிருக்க வேண்டும். அந்த குன்னத்தூரில் உள்ள குடைவரை குன்றில் இருந்து பின்னோக்கி சென்றால் பின்பக்கம் மேற்கு திசையில் ஒரு கன்னி கோயில் இருக்கிறது. அந்த கன்னி கோயிலுக்கு பயணிக்கும் பாதை தான் இந்த பாதை. மலை கொள்ளையர்களால் இந்த திராவிட ஆட்சியின் சான்றாக நிற்பது. எவ்வளவு பெரிய நீர்த்தேக்கம் இருக்குது பாருங்க. இந்த நீர்த்தேக்கம் பூரா ஏரி இல்லை, அந்த இடம் பூரா மலை குன்றுகள் இருந்து அந்த குன்றுகள் எல்லாம் உடைக்கப்பட்டு குவாரியாக்கப்பட்டு அந்த மலை பள்ளத்தில் தான் இவ்வளவு தண்ணி நிற்கிது. குவாரி பள்ளத்தில் தான் இவ்வளவு தண்ணி நிற்கிது. இந்த இயற்கை வளங்களை அழித்துட்டு இந்த நாட்டை சுடுகாட்டை ஆக்கிட்டு நாளைக்கு இவன் பிள்ளைய அந்த சுடுகாட்டில் தானே விட்டு போக போகிறான். சில மப்டியில் இருந்த காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் சிலர் எங்களை நோட்டமிட ஆரம்பித்தார்கள், சுற்றி சுற்றி வந்தார்கள். இந்த ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பதற்கு தடயம்தான் இன்றைய வரலாற்று தடயம்தான் கன்னி கோயில், ஐயனார் கோயில், கருப்புசாமி கோயில். இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பதெல்லாம் அந்த மலை குன்றுகளை வெட்டி எடுத்தது. பக்கத்திலே கழனிகள் இருக்கின்றன. அந்த வரலாறு இல்லாத பகுதியில் உடைத்து வாரி கொண்டிருந்தால் கூட கொஞ்சம் மன ஆறி இருக்கும். எவ்வளவு மிக முக்கியமான வரலாற்று தடயம் உள்ள இடத்துல எவ்வளவு இப்போ நீர்பரப்பு இருக்கோ அந்த நீர்பரப்பு தெரிகிற பகுதி பூரா மலை வெட்டி எடுத்த குவாரி. ஆனால் வரலாற்று தடயங்கள் இருக்கக்கூடிய மலைகளை அழிப்பது என்பது இது திராவிடத்தின் திட்டமிட்ட ஒரு இனப்போர். இது தமிழ் இனப்போர். நம் ஊரின் மூலமே ஒட்டுமொத்த தமிழகத்தின் வரலாறு வெளிப்பட வேண்டும் எதிர்காலத்தில் என்ற அக்கறையோடு வருங்கால இளைஞர்களிடம் தற்போது நாம் காண இருப்பது குன்னத்தூர் என்றும் குன்றத்தூராகும். இவ்விடம் மதுரைக்கு கிழக்கே மதுரையிலிருந்து சிவகங்கை செல்லும் சாலையை ஒட்டி வரிச்சியூருக்கும் குன்னத்தூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள ஒரு குன்று இடமாகும். இந்த குன்று ஊர் குன்றத்தூர் என்பதே பின்னாளில் குன்னத்தூர் என்று வருவியிருக்க வேண்டும். இவ்வூரை பற்றி பிறகு தரவுகளை கொடுக்கின்றேன். இப்போ படத்தில் காணும் காட்சியை பாருங்கள். அந்த குன்னத்தூரில் உள்ள குடைவரை குன்றில் இருந்து பின்னோக்கி சென்றால் பின்பக்கம் மேற்கு திசையில் ஒரு கன்னி கோயில் இருக்கிறது. அந்த கன்னி கோயிலுக்கு பயணிக்கும் பாதை தான் இந்த பாதை.
இவ்விடமெல்லாம் மலைக்குன்றுகளாக இருந்து இந்த மலைக்குன்றுகள் அனைத்தும் மலை கள்வர்களால், மலை கொள்ளையர்களால் இந்த திராவிட ஆட்சியின் சான்றாக நிற்பது. எவ்வளவு பெரிய நீர்த்தேக்கம் இருக்குது பாருங்கள். இந்த நீர்த்தேக்கம் பூரா ஏரி இல்லை, அந்த இடம் பூரா மலை குன்றுகள் இருந்து அந்த குன்றுகள்லாம் உடைக்கப்பட்டு குவாரியாக்கப்பட்டு அந்த மலை பள்ளத்தில் தான் இவ்வளவு தண்ணி நிற்கிது. குவாரி பள்ளத்தில் தான் இவ்வளவு தண்ணி நிற்கிது. அப்போ அங்கே எவ்வளவு மலை குன்றுகள் அறுத்தெடுக்கப்பட்டு இப்போ 57 ஆண்டு காலம் இவங்களுடைய ஆட்சியில், அதுவும் கடந்த ஒரு அதை 10-20 ஆண்டு காலமாக நடந்த கொள்ளை இருக்கிறத ஒரு மலையை ஒட்டி விட்டு வைக்கலை. மதுரையை சுற்றி நாங்கள் பயணிக்கும்போது ஏன் வயல்வெளியில் விளைநிலத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிற மலைக்கு பாறாங்கல்ல உடைச்சிருந்தா பரவாயில்ல, வரலாற்று சின்னங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் பூரா ஈவிரக்கம் இல்லாமல் இந்த மாதிரி உடைச்சி நொறுக்கப்பட்டு இப்போ அந்த அந்த குன்றிலிருந்து பின்புறம் இருக்கக்கூடிய கன்னி கோயிலுக்கு போகிற வழித்தடம் இது. ஒரு 1.5 மீட்டர் 2.5 மீட்டர் தான், 2 மீட்டர் அளவுக்கு தான் அந்த பாதை விட்டு வைக்கப்பட்டிருக்கு, மலை விட்டு வைக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கமாக 50 அடி 100 அடி பள்ளம், இந்த பக்கம் 50 அடி 100 அடி பள்ளம். கொஞ்சம் நம்ம பார்க்க போகிறவங்க கொஞ்சம் தடுமாறினாலும் பள்ளத்தில் விழணும். இப்போ இவன் இந்த மலை கொள்ளையர்களும் தனக்கு பிள்ளை வாரிசு இதுக்கு தான் சொத்தை சேர்க்குறான். இந்த இயற்கை வளங்களை அழித்துட்டு இந்த நாட்டை சுடுகாட்டை ஆக்கிட்டு நாளைக்கு இவன் பிள்ளைய அந்த சுடுகாட்டில் தானே விட்டு போக போகிறான், வாழ தகுதியற்ற ஒரு இடத்துல தானே விட்டு போக போகிறான். இந்த குன்னத்தூரை போய் பார்க்கும் பொழுது எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருந்தது. நாங்கள் பார்க்க போனது வேறு, ஆனால் அங்கே இருந்தது நிகழ்வு வேறு. இந்த குன்னத்தூரை நாங்கள் நேரடியாக சென்று பார்ப்பதற்கு முன்பே வலைத்தளத்தில் இடத்தை பார்த்தேன். அதில் என்னை போன்றே இந்த மலையை குடந்தெடுத்ததற்கு மிக வருந்தி ஒருவர் பதிவு போட்டிருந்தார். அதனால் என்னவோ நாங்கள் அந்த மலைப்பகுதிக்கு சென்று வானிலிருந்து புகைப்படம் எடுக்கக்கூடிய இந்த ட்ரோன் கேமராவை பறக்க விடும் பொழுதே சில மப்டியில் இருந்த காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் சிலர் எங்களை நோட்டமிட ஆரம்பித்தார்கள். சுற்றி சுற்றி வந்தார்கள். ஏனென்றால் இந்த மலையை உடைத்து நொறுக்கி தின்றதை முன்பே வலையொலியில் பதிவு செய்யப்பட்டிருந்ததால் அது சார்ந்துதான் இவர்களும் பதிவு எடுக்கிறார்கள் என்ற கோணத்தில் எங்களை நோட்டமிட்டார்கள். எனவே நாங்கள் ஒளிப்பதிவை விரைவாக முடித்து கொண்டு அந்த குன்றின் மேல் இருக்கக்கூடிய வரலாற்று தடயங்களை முழுதும் ஆய்வு செய்ய முடியாத ஒரு சூழலில் அங்கிருந்து புறப்பட வேண்டியிருந்தது.
ஒரு பெரிய குன்று, சாலையை ஒட்டி ஒரு பெரிய குன்று. அந்த குன்றில் ஒட்டிய குன்றின் அடியிலேயே ஒரு பெரும்பாழி, ஆசிவக பெரும்பாழி. மலை உச்சியின் மேல் பெரும் பள்ளி நடந்திருக்கிறது. இங்கு ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பதற்கு சான்றாக அந்த மலைக்குன்றின் மேல் திசையில் இருக்கும் கன்னிமார் கோயிலை தான் தற்போது நாம் படத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கன்னிமார் கோயில் இருக்கும் இடத்திலும் முன்பு மிகப்பெரிய ஆலமரம், அரச மரம் இருந்து சமதர தரையாக இருந்து அவ்விடங்களிலும் பள்ளிகள் நடந்திருக்கின்றன. இந்த கன்னிமார் கோயில் இருந்த இடங்களிலும் பள்ளிகள் தொன்மை காலத்தில் ஆசிவக பெரும்பள்ளிகள் நடந்திருக்கின்றன. இந்த ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பதற்கு தடயம்தான் இன்றைய வரலாற்று தடயம்தான் கன்னி கோயில், ஐயனார் கோயில், கருப்புசாமி கோயில், வீரன் கோயில், இப்படி ஏதாவது நமது குலதெய்வ கோயில்கள் அங்கே இன்றும் நமக்கு அந்த தொன்மை சான்றை பகர்வதற்கு கட்டியங்கூறி அவ்விடங்களில் இருந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறான ஒரு சான்றை தான் தற்போது நாம் அங்கே பார்க்கின்றோம். இந்த கன்னி கோயிலுக்கு ஒரு மண்டபம் எழுப்பி பிற்காலத்தில் அதை ஒரு கோயிலாக மாற்றிவிட்டார்கள். இதற்குள்ளே தான் அந்த கன்னி கோயில் இருக்கின்றது. இதுக்கு முன்புறம் உள்ள அந்த குன்றிற்கும் இதற்கும் ஒரு 200 மீட்டர் தூரம் இருக்கும். ஒரு மலை குன்று, பெருங்குன்று. அந்த குன்று ஒரு கொட்டாங்காட்சியை கவித்து வச்சது போல் இருக்கும். அதன் கீழ் திசையில் ஆசிவக பெருஞ்சித்தர்களை அழித்த பிறகு, சமண பள்ளிகளை அழித்த பிறகு சைவர்கள் இவ்விடத்தை கைப்பற்றி கீழ்புறம் ஒரு குடைவரை குடைந்து அதில் உள்ளே ஒரு சிவலிங்கத்தையும், நேர் எதிரே மேல் திசையில் ஒரு குடைவரை குடைந்து அங்கே ஒரு சிவலிங்கத்தையும் உருவாக்கி வைத்தார்கள். காலையில் கதிரவன் தோன்றும்போது கீழ்திசை சிவலிங்கத்தில் ஒளிபடும். மாலையில் மறையும் பொழுது மேல் திசையில் உள்ள சிவலிங்கத்தில் ஒளிபடும். எனவே கிழக்கே இருப்பது உதயகிரி ஈஸ்வரர் என்றும், மேல்புறம் இருப்பது அர்த்தகிரி ஈஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. நாங்கள் அவ்விடத்தை விட்டு விரைவாக வெளியேறியதால் மலையின் உச்சியில் சென்று ஆய்வு செய்ய முடியவில்லை. இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பதெல்லாம் அந்த மலை குன்றுகளை வெட்டி எடுத்தது. பக்கத்திலே கழனிகள் இருக்கின்றன. அந்த வரலாறு இல்லாத பகுதியில் உடைத்து வாரி கொண்டிருந்தால் கூட கொஞ்சம் மன ஆறி இருக்கும். எவ்வளவு மிக முக்கியமான வரலாற்று தடயம் உள்ள இடத்துல எவ்வளவு இப்போ நீர்பரப்பு இருக்கோ அந்த நீர்பரப்பு தெரிகிற பகுதி பூரா மலை வெட்டி எடுத்த குவாரி.
இப்போ அந்த ஊர் மக்கள், அந்த பகுதியில் வாழற அரசியல் தலைவர்கள், ஏனையோர்களுக்கு தமது ஊரின் தொன்மத்தை அழிக்கிறோம் என்ற ஒரு ஐயுறவு கூட, ஒரு வெட்கம், மானம், அந்த நாணம் என்ப எதுவுமே இல்லாமல் இந்த பாதை தான் நான் சொன்னது. குன்றிலிருந்து கன்னி கோயிலுக்கு போகும் பாதை இது. ட்ரோன் கேமராவிலே படம் எடுக்கிறார்கள். நாங்கள் அங்கே நிற்பது தெரியும். இந்த வழியாக தான் நாங்கள் அங்கே போக வேண்டும். கொஞ்சம் தவறினாலும் இரண்டு பக்கமும் பெரும்பள்ளம். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு சமூக சீரழிவை ஒரு அரசியலினுடைய பின்புலத்தோடு திட்டமிட்டு மலைகளை அழிப்பது என்பது குற்றம், அது ஒரு புறம். ஆனால் வரலாற்று தடயங்கள் இருக்கக்கூடிய மலைகளை அழிப்பது என்பது இது திராவிடத்தின் திட்டமிட்ட ஒரு இனப்போர். இது தமிழ் இனப்போர். ஒட்டுமொத்த தமிழர்களையும் நாமெல்லாம் திராவிடன் திராவிடன்னு, திராவிடம் என்றால் புலம்பெயர்ந்தவன், வந்தேறி ஓடிப்போனவன் என்ற பொருள். இங்கு வந்தவன்லாம் தன்னை திராவிடன்னு சொல்கிறது தப்பு இல்லை, அவன் அவனை சொல்லிக்கலாம். நம்மளையும் சேர்த்து திராவிடன்னு சொல்லிட்டு எப்படி தமிழனுடைய அடையாளத்தை அழிக்கிறானோ அப்படியே தமிழ் இனத்தின் மேல் ஒரு இனப்போரும், தமிழ் நிலத்தின் மேல் தமிழ்நாட்டில் உள்ள கனிம வளங்களை சூறையாடுவது, ஈத்தேன், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், இது எல்லாத்துக்கும் ஒப்புதல் கொடுத்தது இந்த திராவிட சீமான்கள் தான். இவருடைய ஆட்சி காலத்தில் தான் திட்டமிட்டு, குறிப்பாக கருணாநிதியினுடைய ஆட்சி காலம் என்பது தமிழ் இனத்தின் கேடுகாலம். அது அவர் காலமாக இருந்தாலும் அதை தாண்டி அவருடைய மகன் காலத்தில் இது மிக வேகமாகவும் தொடர்ந்திருக்கிறது. இது ஒருவர் வழக்கு போட்டு ஐயா சகாயம் அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அவருடைய ஆட்சியாளராக இருந்த காலத்தில் மதுரை பகுதியில் அந்த நீதிமன்ற தீர்ப்பின்படி உடைக்கப்பட்ட கற்கள் எல்லாம் தடுக்கப்பட்டு இன்று ஆங்காங்கே குவிக்கப்பட்டு இருக்கின்றன. அவர்கள் அந்த நீதிமன்ற உத்தரவு வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் கொள்ள போயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே போட்டது. இல்லைன்னா இங்கே உடைச்ச கல்லாம் பக்கத்தில் கிடக்கும். அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வெட்டி வாரின இடம். இப்போ கொஞ்சமாவது ஈவிரக்கம் அவர்களுக்கு எதை அழிக்கிறோம் என்ன பண்ணுறோன்னு இல்லாமல் செய்கிறாங்க. நாளை இந்த படத்தை பார்க்கக்கூடிய இவ்வாறான வரலாற்று தொன்மங்கள் உள்ள ஊர் மக்கள் உங்கள் ஊர் வரலாற்றை மட்டும் கூறவில்லை, ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் வரலாறையும் தமிழ்நாட்டின் வரலாற்றையும் உன் ஊர் தக்க வைத்திருக்கிறது, நம் ஊர் அதை தக்க வைத்திருக்கிறது. நம் ஊரின் மூலமே ஒட்டுமொத்த தமிழகத்தின் வரலாறு வெளிப்பட வேண்டும் எதிர்காலத்தில் என்ற அக்கறையோடு வருங்கால இளைஞர்களிடம் இந்த வரலாற்று தடயங்களை ஒப்படைப்பதற்கு அதற்கான கடமைகள் உங்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, கையளிக்கப்பட்டிருக்கிறது என்ற எண்ணத்துடன் அந்தந்த ஊர்களைச் சேர்ந்த இளைஞர்கள் இனிமேலாவது இவ்வாறு வரலாற்று தடயங்கள் உள்ள பகுதிகள் மலை கொள்ளையர்களால் தகர்க்கப்படும் பொழுது தடுத்து நிறுத்துங்கள். அது காலத்தின் கட்டாயம். காலம் தமிழின வரலாறு அவ்வாறான கடமையை உங்கள் கையில் கையளித்திருக்கிறது. அவ்வாறான செயற்பாட்டுக்கு தாங்கள் இறங்கிவிடக்கூடாது என்பதற்காக தான் ஒவ்வொரு ஊர் பிள்ளைகளையும் சிறு பிள்ளைகளையும் இந்த விடியல் ஆட்சி டாஸ்மார்க்கில் சாராய கடையில் கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறது. ஏனென்றால் நீ குடிக்காமல் இருந்தால் இதை பற்றிலாம் சிந்திச்சிடுவ, இந்த மலையை உடைக்கும்போது தடுக்க வந்துடுவ. அப்படி தடுக்க வரும்போது ஒரு கோட்டரை காசு குடித்தா வாங்கிக்கினா அதை போய் நீ குடிச்சிட்டு போடுவாங்கிறதுக்காக தான் இதெல்லாம் கொண்டாந்து வச்சுருக்கான். ஆக இந்த குன்றினுடைய மலை உச்சியில் மிகப்பெரிய வரலாற்று தடயம், அதாவது சமணப்பாழி இருந்ததுக்கான தடயங்கள் இருந்தன. அவைகளெல்லாம் எங்களால் மேல் சென்று பார்க்க முடியாமல் விரைவாக வெளியேறிவிட்டோம். மலை அடிவாரத்தில் இருந்த பெரும் பாழி இருக்கிறது. கிட்டத்தட்ட 100 பேர் படுக்கிற அளவுக்கு பாழி இருக்கிறது. அந்த பாழியின் ஒரு பகுதி சோறு வைத்து அடைக்கப்பட்டு முருகன் கோயிலாக இருக்கிறது. மீதி சிவனையும் இந்த பக்கம் சிவன் கோயில் கைப்பற்றி விட்டது. மலை மேல் உள்ள பகுதி சமவெளியாகவும் குன்றின் மேல் சமவெளி பகுதியும் அங்கே 2000 ஆண்டுகளுக்கு முன்பு செங்கல்லால் கட்டப்பட்ட கட்டடத்தினுடைய அடிப்பகுதிகளும் இருக்கின்றன. விளக்கு தூண் இருக்கின்றன. இவைகளையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது மாங்குளத்தில் இருந்த அந்த சமகாலத்தில் இங்கேயும் ஒரு ஆசீவக பெரும்பள்ளி இருந்ததற்கான தடயங்கள் தங்களை தற்காத்து கொண்டு இன்றும் அந்த மலை மேல் இருக்கின்றன என்பதை தெரிவித்து கொண்டு இவ்வாறான பகுதிகளை ஒவ்வொருவரும் குடும்பத்தோடு சென்று சுற்றி பார்க்க வேண்டும். தமிழர் தொன்மையையும் தொன்மையான வரலாற்று தடயங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.